வழிமுறைப்படி நடந்து.
என்ற பண்போடு வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நம்முடைய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் ஒரு அருமையான கருத்தை உங்களுக்கு சொன்னார்கள். நல்லா உள்வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காரணம் அவருடைய உழைப்பு, கடினமான படிப்பு. படித்து முடித்த பிறகு நீதியரசர் தேர்விலே வெற்றி பெற்று அவர் நீதியரசராக வந்திருக்கிறார். நீங்களும் இப்பொழுது நீங்க பன்னெண்டாம் உதாரணமா இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். அடுத்ததாக உங்களுக்கு சட்ட கருத்துக்களை வழங்குவதற்காக வழக்கறிஞர் ஆர் செல்வி ஆர் ஜெயலட்சுமி பி
அதிகமாக இருந்துச்சு. உங்களை மாதிரி பசங்க ஓட்டி ஆக்சிடென்ட் ஏற்படுத்தியிருக்காங்க. அதுக்காகவே இந்த சட்டத்தை மாற்றி மாற்றி கொண்டு வந்தாங்க. இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு அமெண்ட்மெண்ட்டு திருப்பூர் கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் ஆனது. ஒரு பதினஞ்சு வயசு பையன் வண்டி ஓட்டி போய் டூ வீலர் ஓட்டி போயிட்டு ஆக்சிடென்ட் பண்ணிட்டான். அவங்க அப்பா அவங்க அம்மாவுக்கு ஒரு நாள் நீதிமன்ற காவல் பனிஷ்மெண்ட் பண்ணி இருபத்தி ஐயாயிரம் அபராதம் கொடுத்தாங்க. இது புதுசா வந்த ஜட்ஜ்மெண்ட். சட்டத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கெல்லாம் வந்து பதினெட்டு வயசு ஆகாம வண்டி ஓட்டக்கூடாது.
செல்வி வழக்கறிஞர் ஜெயலட்சுமி அவர்கள் உங்களுடைய எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாக திருமதி R Malathi M BCom B L அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு சட்ட கருத்துக்களை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
இப்போ நாங்கள் பேச வந்த வந்த வந்திருக்கிறது எல்லாம் வந்து சட்ட விழிப்புணர்வு முகாமில் பேசியிருக்கோம் அப்படின்றாங்க. நாங்கள் ஏற்கனவே இந்த ஸ்கூலில் வந்து ஏற்கனவே அவங்களுக்கு எல்லாத்தையும் போதை தடுப்பு சட்டத்தை பற்றி பேசியிருக்கோம், போஸ்கோ பேசியிருக்கேன், எல்லாம் பேசியிருக்கேன். இப்போ வந்து ரேகிங் ஆக்டை பற்றி உங்களுக்கு ரெண்டு விஷயங்கள் நான் சொல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ரேகிங் ஆக்ட் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் கொண்டு வந்தாங்க. ரேகிங் ஆக்ட் அப்படின்றது வந்து நீங்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா, சும்மா ரேகிங் பண்ணுறது தானே, அது என்ன பெரிய குற்றமா, நாங்கள் சும்மா அவனை கிண்டல் பண்ணுறோம் பேசுகிறோம் அப்படி இப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் இப்போ வந்து ரேகிங்ன்றதும் தண்டனைக்குரிய ஒரு குற்றமாக தான் வந்து கருதப்படுகிறது. அதனால நீங்கள் யாரையும் ரேகிங் பண்ணுறதுல யோசிக்காதீங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் ரேகிங்ன்றது ஒரு ப ஒருத்தவங்க ஒருத்தவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறது மாதிரி ஒரு பழக்கத்துக்கு தான் வந்துச்சு. அது நாளடைவில் அது ஒரு கலாச்சாரமாக மாறி ஸ்கூல், காலேஜ், வேலை பார்க்குற இடம் எல்லா இடத்துலையுமே அது வந்து ஒரு ஒரு இதாக மாறிட்டு வந்துச்சு. மாறிட்டு வரும்போது அது வந்து ச குற்றமாகவே கருதப்படுற அளவுக்கு அவங்க ரேகிங் ஆக்ட் வந்து வந்துடுச்சு. ரேகிங்ன்றதை மற்றவங்களை துன்புறுத்தாதீங்க எந்த விஷயத்துலையுமே. அவங்க பேரை சொல்லி கிண்டல் பண்றது, ஜாதி, மதம், உடல் ரீதியாக உளவியல் ரீதியாக எந்த விஷயமாக ஒருத்தவங்களை நீங்க வந்து கிண்டல் கேலி செய்யறது எல்லாமே ரேகிங் ஆக்ட்ல தான் வருது. அது தண்டனைக்குரியதாக குற்றமாக கருதப்படுகிறது. இது ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, போன வருஷம் கோயம்புத்தூர்ல பிஜிஜி காலேஜ்ல ஒரு நாலு பசங்களுக்கு சிகரெட்டால அவங்களோட உறுப்புல வந்து சுட்டுட்டாங்க பசங்க. அது இந்த ஆக்ட் படி சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்து பேரையும் சஸ்பெண்ட் பண்ணாங்க. அது வந்து ரீசெண்டாக நடந்த விஷயம். அதே மாதிரி இந்த ரேகிங் ஆக்டை பொறுத்த வரைக்கும் நீங்க பசங்க யாராவது வந்து பெண்களை கிண்டல் பண்றது தான் ரேகிங் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அது கிடையாது. ஆண்கள் ஆண்களை கிண்டல் பண்ணாலும் ரேகிங் ஆக்ட்ல த ரேகிங் ஆக்ட் படி த தண்டனைக்குரியது தான். பெண்கள் ஆண்களை ரேகிங் பண்ணாலும் சரி, ஆண்கள் பெண்களை ரேகிங் பண்ணாலும் சரி, எதுவாக.
சிங்கம்புணரி அரசு மேல்நிலைப்பள்ளி கிட்ட ஒன்றாவதுலேருந்து அரசு பள்ளியில் தான் நான் படித்தேன். அப்புறம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் வந்து குரூப் டூவில் பாஸ் பண்ணி வருவாய் ஆய்வாளராக, அப்புறம் வந்து துணை வட்டாட்சியர், இப்போ வட்டாட்சியர் வந்து பதவி உயர்வு பெற்றிருக்கேன். இதே மாதிரி இந்த வாய்ப்புகள்லாம் நீங்களும் இப்போ நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. போட்டித் தேர்வுலாம் எழுதுங்க. பதினெட்டு வயசு நீங்கள் வந்து டுவெல்த்து முடிச்ச உடனே டிகிரி படிங்க. டிகிரி முடிச்சிட்டிங்கன்னா ஒரு பிஏ, பிஎஸ்சி, பிகாம் ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிட்டீங்கன்னா எனி டிகிரி தான் கேட்குறாங்க. எந்த அலுவலகத்துக்கு மத்திய அரசு பணிக்கு போனாலும் சரி, அல்லது மாநில அரசு பணிக்கு போனாலும் சரி, எனி டிகிரி இருந்தால் கலெக்டர் வரைக்கும் போகலாம். நம்ம வந்து எம்பிபிஎஸ் தான் படிக்கணும், பிஇ தான் படிக்கணும், பொறியாளர் ஆகணும். அது படிக்கிறவங்க படிக்கட்டும். அதுவும் நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பம்.
வழக்கறிஞருக்கு வந்து ஜஸ்ட் அவங்க கேட்குற பர்சன்டேஜ் இருந்தால் போதும். இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க பொண்ணு முயற்சி பண்ணுங்க. அடுத்ததாக நம்முடைய சட்ட கருத்துக்களை வழங்க நம் பள்ளியினுடைய முன்னாள் மாணவர், தற்போது அரசு வழக்கறிஞர். இவரை பற்றி சொல்லணும்னா ஒரு ரெண்டு வார்த்தை. இவர் வந்து ஒரு அதிரடி பேச்சாளர். மேடையில பேசினார்னா அப்படியே இடி முழங்கும். நம்ம ஸ்கூல்ல படிக்கும்போது ஆசிரியர் கழக தலைவர் ஐயா மறைந்த ராமச்சந்திரன் அவர்கள் அவர் அப்படியே கட்டி தூக்கிட்டாரு. தூக்கிட்டு மேடையில அப்பெல்லாம் ஒண்ணு சாக்லேட் மட்டும் வச்சிருப்போம், கல்கண்டு இருந்துச்சு. அந்த கல்கண்டை ரெண்டு கையால அள்ளி அவர் கை நிறைய கொடுத்தாரு. சுதந்திர தின விழாவில் அவர் அந்த அதிரடி பேச்சு பேசினாரு. நல்லா பேசுவாரு. அதனால இன்னைக்கு உயர்ந்த நிலையில இருக்கிறாரு. இன்னைக்கு அரசு வழக்கறிஞரா இருக்கிறாரு. முன்னாள் மாணவராகவும் ஒரு அரசு வழக்கறிஞராகவும் நம்முடைய பள்ளிக்கு இன்னைக்கு வருகை தந்திருக்கிறாரு. அவரு உங்களுக்கு சட்ட கருத்துக்களை.
இப்போது இந்த இடத்துல நின்று பேசுறது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இதே உங்களை மாதிரி தான் நானும் உட்காந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் இதே பள்ளியில் ஆறாவது முதல் பன்னெண்டாவது வரைக்கும் படித்தேன். இதே மாதிரி உங்களை மாதிரி உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்திருக்கேன், ஸ்டேஜில் பேசியிருக்கேன். அந்த ஒரு தன்மையோடு இப்போ உங்கள்கிட்ட பேச வர்றேன்.
இப்ப நமக்கு வந்து சட்டங்கள் நிறைய இருக்கு, எல்லா வகையான சட்டங்கள் இருக்கும். நம்ம டே டு டே பயன்படுத்தக்கூடிய செக்ஷன் நிறைய இருக்கு, நிறைய சட்டங்கள் இருக்கு. இளைய சமுதாயம், நம்ம சமுதாயம் நல்ல சமுதாயம் அமையணும்னா சுற்றுச்சூழல் வந்து பாதுகாப்பா இருக்கணும். சுற்றுச்சூழல்ங்கிறது நீர், நிலம், காற்று, மாசு, இது எல்லாம் சேர்ந்து தான் சுற்றுப்புறம். எல்லாம் சேர்ந்து தான் சுற்றுச்சூழல். காற்றும் மாசுபடாம தடுக்கணும், நிலம் மாசுபடாம தடுக்கணும், நீர் மாசுபடாம தடுக்கணும். இப்ப காற்று மாசுபடாம தடுக்கணும்னா அதுக்கு என்னன்னா, அந்த தொழிற்சாலையிலிருந்து வரக்கூடிய அந்த புகைகள், அதனால காற்று மாசுபடுது. நீர்நிலைகள் வந்து மாசுபடுதல், நம்ம கொண்டே கொட்டுற பிளாஸ்டிக் குப்பைகள், இதெல்லாம் கொண்டு போய் நீர்நிலையில கொட்டுறதுனால நீர்நிலைகள் மாசுபடுது. இது எல்லாமே மாசுபடுவதை தடுப்பதற்குன்னு சட்டங்கள் இருக்கு. அந்த சட்ட விதிகளின்படி நம்ம செயல்பட்டோம்னா இதை எல்லாத்தையுமே நம்ம சரி செஞ்சிடலாம். ஒவ்வொருத்தருடைய உணர்வுக்குள்ளும் மனதிற்குள்ளும் சுற்றுச்சூழலை காப்பாற்றுவதற்கான உறுதியை ஏற்க வேண்டும். சும்மா பேரளவில் இல்லாம செயல்படுத்தணும். முடிந்த வரைக்கும் மரக்கன்று மரக்கன்று நடணும். ஒரு மரத்தை வெட்டினா பத்து மரம் நடணும். பத்து மரத்தை நடுறது முக்கியம் இல்லை, அதை பராமரித்து ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு உருவாக்கி உருவாக்கி கொண்டு வரணும். எனக்கு தெரிஞ்சு பின்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன், நாங்கள் உருவாக்குன மரம்லாம் பின்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன், பின்னாடி இருக்கு. அந்த மரங்கள் நாங்கள் உருவாக்குன மரங்கள் தான். எங்கள் பேட்சில் அந்த ஒரு நாலு பேட்சில் உருவாக்குனது தான். என்எஸ்எஸ்ல இருக்கும்போது தண்ணி பிடிச்சி ஊற்றுறது, மரம் நட்டு பராமரிக்கிறது, இந்த பணியெல்லாம் செய்வோம். இந்த பணியை பள்ளியோடு மட்டும் இல்லாம நீங்க என்ன மரம் நடுங்க. இப்ப வந்து கடல் அரிப்பு அதிகமா இருக்கு, அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா.
அடுத்ததாக செல்வி ஆர் ஜெயலட்சுமி. இறுதியாக ஆலங்குடி கொண்டிருந்த.
குழுமி இருக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் என் முதற்கண் எனக்கு அதனால உங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாமே நல்லாவே தெரியும். சரிங்களா தம்பி? எல்லாம் சாப்பிட்டீங்களா மதியம்? தம்பி, அதாவது இன்னைக்கு வந்து சட்ட விழிப்புணர்வு முகாம். அதாவது சட்ட விழிப்புணர்வு முகாம் எதுக்கு அப்படிங்கிறத முதல்ல ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அதாவதுப்பா இன்னைக்கு மதியம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடுப்பா தம்பி? அந்த மரத்துக்கிட்ட இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் எந்திரிங்க. முட்டை இருக்கா இன்னைக்கு? இங்கதான் சார் சட்டம் இருக்கு. அதாவது மாணவர்களுக்கு வந்து உணவு எப்படி தரணும் அப்படிங்கிற உணவு பாதுகாப்பு சட்டம் இருக்கு. மாணவர்களுக்கு, அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு முட்டை போடணுங்கிறதுக்கு அப்ப அரசாங்கம் செலவு பண்ணணும்னா அதுக்கு ஒரு சட்டத்தின் மூலியமா தான் செலவு பண்ண முடியும். அதனால சட்டம் தெரிஞ்சிருந்தா தான் உணவு பாதுகாப்பு சட்டப்படி இந்த உணவு வந்து எவ்வளவு பாதுகாப்பா இருக்கணும், ஒருவேளை வந்து இந்த உணவு சாப்பிட்டு உங்களுக்கு சேரலைன்னா அதுக்கு நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போவீங்க. ஒரு ஹாஸ்பிட்டல்ல என்னென்னலாம் இருக்கணும், இத்தனை மக்கள் தொகை இருந்தா இந்த மாதிரி மருத்துவமனை இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சட்டத்திட்டங்கள் எல்லாம் இருக்கு. புரியுதுங்களா? இங்கதான் நீங்க அடிப்படையை புரிஞ்சுக்கணும். அதோட ரொம்ப முக்கியமான விஷயம் பா தம்பிகளா, சட்டமும் உங்களோட வாழ்க்கையும் கலந்துதான் இருக்கு. புரியுதாப்பா தம்பி? நீங்க இப்படி உட்காந்துருக்கீங்களா இந்த மாதிரி, இதுக்கு கூட சட்டப்படி அனுமதி இருக்கு. காலையில சாப்பிட்டீங்களா, அது கடை திறந்தாங்களா, கடை இத்தனை மணிக்கு தான் திறக்கணும்னு சொல்லி சட்டம் இருக்கு. இப்ப இருபத்தி நாலு மணி நேரமும் கடைகள் திறந்துருக்கலாம்னு சொல்லி தொழிலாளர் நலத்துறையிலிருந்து சட்டங்கள் இயற்றப்பட்டு இருக்கு. இருந்தாலும் வந்து ஒரு குறிப்பிட்டு பத்து நபர்கள் வேலை செய்யற கடையா இருந்தா பத்து பன்னெண்டு மணி நேரம் திறந்துருக்கலாம். பத்து நபருக்கு மேற்பட்டு ஒரு கடையில வேலை செஞ்ச ஆளுகளா இருக்காங்கன்னா அவங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கடையை திறந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி சட்டம் இருக்கு. அதனாலதான் கடையை திறந்து வைக்கிறாங்க. இப்ப நீங்க எல்லாரும் கூடியிருக்கீங்கல்ல, கூடியிருக்கும்போது கலவரம் நடந்தா என்ன செய்யறது தம்பி? என்ன செய்யறது கலவரம் நடந்தா? நடக்காதுல்ல. அதனாலதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல வந்து அமைதியான முறையில ஆயுதங்கள் இல்லாம கூடுறதுக்கு உரிமை இருக்கு, உரிமையா இருக்கு. அதனாலதான் நீங்க எல்லாரும் ஈஸியா கூடியிருக்கீங்க. தம்பி இங்க பாருங்க, ஒரே ஒரு விஷயம் தான்ப்பா, உங்க மனசாட்சிக்கு எது சரின்னு தோணுதோ அதிகபட்சம் அதான்ப்பா சட்டமா இருக்கும். நீங்க ரோட்ல நடந்து போறீங்களா தம்பி, ரோட்ல வச்சுட்டு போவீங்களா? ஆனா நிறைய பேர் துப்புவோம். ஆனா பாத்தீங்கன்னா to prohibit the public place of smoking அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்கு. பொது இடத்துல எச்சில் துப்புவது தவறு. தம்பி பொது இடத்துல புகை பிடிக்கலாமா? ஏன்பா தம்பி சொல்லுங்க, ஏன் பிடிக்கக்கூடாது? சும்மா எந்திரிச்சு சொல்லுங்க. அடுத்தவங்களோட நுரையீரல்ல போய் அந்த புகை வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல எம்பின்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, எம்எல்ஏ எம்பின்னு சொல்லி அரசியல்ல இருக்காங்க இல்லையா, அவங்க முரளி தியாரோ அப்படின்னு ஒருத்தவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சாங்க, இந்த மாதிரி பொது இடத்துல வந்து புகைப்பிடித்தல் கூடாதுன்னு. சரிங்களாப்பா? அதனால வந்து அது ஒரு சட்டமா உருவாயிருச்சு. உங்க மனசாட்சிக்கு தெரியும்ல, பொது இடத்துல புகை வந்து பொது இடத்துல புகையே பிடிக்கலைன்னா விவேக் படத்தெல்லாம் பாத்திருக்கீங்களா? விவேக் படத்துல தனியா ஒரு இடத்துல போய் கடைக்கு பக்கத்துல வந்து புகை பிடிக்கிறதுக்கு தனியா இடம் வச்சிருப்பாங்க. ஏன்னா மற்ற மனிதர்கள் பாதிக்க கூடாது, அவனோட ஆரோக்கியம் பாதிக்கக்கூடாது சொல்லி கொடுத்து அந்த மாதிரிலாம் செஞ்சிருக்காங்க. அது மாதிரி உங்க மனசாட்சிக்கு அதிகபட்சம் சரி எதுன்னு தோணுதோ அதுதான் சட்டங்களை இயற்றும். ஏன்னா சட்டத்தை இயற்றுறது வந்து யாரும் இல்லப்பா, உங்களை மாதிரி என்னை மாதிரி ஒரு ஆள் தான்ப்பா. ஏழு வருஷம் வழக்கு தான் வந்து நீதிபதி தேர்வுக்கு தேர்வு எழுதி வந்திருக்கேன். உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா தெளிவான விஷயங்களை மனதுல ஆழ்ந்து புரிஞ்சுக்கங்க. தம்பி எத்தனை படிக்கிறீங்க நீங்க? டுவெல்த்தா? தமிழ் நோட்ஸ் இருக்கா? என்னென்ன நோட்ஸ் பாருங்க தமிழுக்கு? நான் படிக்கும்போது போன நோட்ஸ் அது மாதிரி ரெண்டு நோட்ஸ் இருக்கு. உங்களுக்கு என்ன இருக்கு? ரெண்டுன்னு சொல்லுங்க பேரு.
இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்க ரெண்டு சொல்லுங்க, ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்காது. ஒரே விஷயத்தை தான் சொல்லுவாங்க, ஆனா வேற வேற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு புத்தகத்தை எழுதுறது ஒரு தனிப்பட்ட மனிதனோட உரிமை. இப்ப நீங்க ரெண்டு பேர், அதனால உயிருக்கு வந்து மற்ற மனிதர்களுக்கு வந்து ஆபத்து ஏற்படக்கூடும். அதனாலதான் வந்து போக்குவரத்து விதிகள் அப்படி இருக்கு. அதே மாதிரி இந்த போன கோளாறு புத்தகம் சொன்ன பாத்தீங்களா, இருந்துச்சுன்னா நிச்சயமா உங்களால வாழ்க்கையில நிச்சயமா ஒரு இடத்துக்கு வர முடியும். அந்த கடின உழைப்பு எப்படி இருக்குன்னு புரிஞ்சு படிக்கிறப்ப அவ்வளவுதான்ப்பா. இப்ப இந்த மரம்லாம் நட்டிருக்காங்களே, எதுக்காக அந்த இடத்துல குளிர் சைடுல வந்து கேப் விட்டுருக்காங்க, மழை நீர் தேங்கணும்ட்டு, மழை நீர் வந்து சேகரிக்கணும்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, இந்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் ஆக்ட். இது மாதிரி ஒவ்வொன்றும் வந்து எதுக்காக இருக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சு படிக்கணும். இதுதான் இப்ப நம்ம வாழ்க்கையில வந்து ஒன்றி ஒட்டி அமைந்திருக்க சட்டத்திட்டங்கள் எல்லாம் இதான்ப்பா. நீங்க மளிகை கடையில போய் ஜாமான் வாங்குறீங்க, சக்தி மசாலா தூள், ஆச்சி மசாலா தூள், அந்த மசாலா தூள் இப்படித்தான் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துல சட்டம் இருக்கு, சட்டம் இருக்கு. அதை மீறக்கூடாது. அதை மீறிட்டாங்களா இல்லையா நம்மளுக்கு எப்படி தெரியும்? நீங்க சட்டத்தை படிச்சாதான் தெரியும். முக்கியமான ஒரு விஷயம் இருக்குப்பா. இந்தியாவில் இருக்க ஒரு சட்டம் ஒரு கொண்டு வந்தாங்கன்னா அது இந்தியாவில் இருக்க எல்லாருக்குமே தெரியும் சொல்லி தான் எல்லாருக்கும் அரசாங்கம் நம்புவாங்க. எனக்கு சட்டம் தெரியாது, நேற்று சட்டம் ஒரு மாதிரி இருந்துச்சு, இன்னைக்கு ஒரு சட்டம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க வந்து எந்த காரணமும் சொல்ல முடியாது. அதனால நாட்டுல இருக்க சட்டத்திட்டங்கள் எப்படி இருக்கு, அதை நம்ம கடைபிடிக்கணுமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதாவது எல்லாருமே இங்க இருக்க எல்லாருமேப்பா, நீங்க என்ன டாக்டர் ஆகுங்க, இன்ஜினியர் ஆகுங்க, சயின்டிஸ்ட் ஆகுங்க, என்ன வேணா ஆகுங்க, ஆனா சட்டம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா சட்டங்கிறது எதுக்காக, உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு சொல்லி நீங்க தீர்மானிக்கிறது இல்லாம உங்களுக்கு அடுத்தவங்க வந்து உங்களுக்கு துன்புறுத்தல் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சட்டத்தை உருவாக்கப்பட்டிருக்கு. அதை கண்காணிக்கிறதுக்காகத்தான் என்னை மாதிரி நீதிபதிகளும் அரசு அதிகாரிகளும் இந்த அரசாங்கம் எல்லாமே இயங்கிட்டு இருக்காங்க. அந்த உண்மை நிலையை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு அரசாங்க பள்ளியில இருக்க ஒரு மாணவன் நினைச்சா நிச்சயமா எதனால சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு முக்கியமான உதாரணம். என்ன காரணம்னா, தம்பி போயம் எல்லாம் படிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒன்பதாவது படிக்கும் பத்தாவது படிக்கும் போது ஒரே ஒரு போயம் இருக்கு, பன்னெண்டு லைனு, அதை மனப்பாடம் பண்ண முடியாம நான் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன். இந்த கையில அவ்வளவு அடி வாங்குவேன். காலையில ஒரு எட்டு ஐம்பதுக்கு பொண்ணுக்கு வரலன்னு சொல்லி வாசப்படியில இன்னைக்கு மேடம் அவங்க குச்சி வச்சிருக்க பார்த்தோன்னா எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. ஆனா வந்து அன்னைக்கு வந்து அவங்க வந்து என்னை கஷ்டப்பட்டு அந்த போயத்தை படிக்க வைக்கலைன்னா இன்னைக்கு முந்நூறு பக்கம் புத்தகத்தை என்னால படிக்க முடிஞ்சிருக்காது. அந்த ஒரு இன்ஃபெக்ஷன் தான், இப்ப ஒரு தூண்டுதல் தான். நம்மளுக்கு படிக்க முடியுமா இல்லையா நம்மளுக்கு தெரியாது தம்பிங்களா. நீங்க முயற்சி பண்ணணும். வெறும் எட்டு மார்க் எடுத்து ஃபெயில் ஆவீங்க நூறு மார்க்குக்கு. ஆனா அவங்க நினைச்சா அறுபத்தெட்டு மார்க் எடுக்கலாம், அவங்க நினைச்சா நூறு மார்க் எடுக்கலாம். அது காரணம் என்னன்னா கடின உழைப்புனாலதான் உங்களால ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். நீங்க வந்து கடின உழைப்பு கொடுத்தீங்கன்னா நிச்சயமா நீங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு நீதிபதியாவோ இல்ல ஒரு டாக்டராவோ ஒரு இன்ஜினியராவோ வர்றது மட்டும் இல்லாம சிறந்த நீதிபதியா சிறந்த மருத்துவரா சிறந்த வல்லுநர்களா உருவெடுக்க முடியும். அதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு தெளிவோட ஒரு கடின உழைப்போட அரசு பள்ளி மாணவர்கள்ட்ட ஒரு அபரிமிதமான சக்தி இருக்கு. அதை நீங்க வந்து தெளி கண்டுபிடிச்சு நீங்க நீங்க வந்து படிச்சீங்கன்னா வாழ்க்கையில வந்து மென்மேலும் வந்துடலாம்ப்பா. நம்மள மாதிரி வந்து ஹியூமன் பீயிங் தான், அவங்களுக்கும் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். அவங்களுக்கும் பணி இடத்துல எல்லா இடத்துலையும் பணிக்கு உரிமை ஒதுக்கணும். இதெல்லாமே சொல்றதுக்கு காரணம் வந்து சட்டத்திட்டங்களாலதான். ஏன்னா உங்களுக்கு தெரியும் நியாயமா அவங்களும் உங்களை மாதிரி ஒரு உயிர் தானே, உடல்ல மட்டும்தான் மாற்றவங்களா இருப்பாங்க, மற்றபடி அவங்களும் உங்களை மாதிரி ஒரு உயிர். அதனாலதான் அவங்களையும் வந்து சமமா பாதிக்கணும்னு சொல்லி அரசாங்கம் வந்து சட்டங்களை கொண்டு வந்திருக்கு. இதை எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்றது என்னன்னா, மாணவர்கள் வந்து ஒழுக்கத்தோட இருக்கணும். ஒழுக்கமின்மைனா எது? இப்ப வந்து பள்ளிக்கூடம் இருக்கிற பகுதியில நூறு மீட்டருக்கு வந்து புகையிலை பொருட்களை எதுவும் விற்கக்கூடாது. புகையிலை பொருட்களை வந்து நீங்க புகைப்பிடிச்சாலோ இல்ல வந்து அந்த மாதிரி கணேஷ் அந்த மாதிரிலாம் வந்து புகையிலை பொருட்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் நீங்க வந்து மாணவர்களோ சரி மற்ற நபர்களோ வந்து உபயோகிக்கும் போது உங்களுடைய மூளை வந்து மங்கும். நல்ல எண்ணத்தை வந்து உங்களுடைய மூளையில வந்து செயல்பட வைக்க முடியாது. அதனால போதைப் பொருட்கள் அனைத்தையும் நீங்க கட்டு கண்டிப்பா வந்து தவிர்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தம்பி இங்க பாருங்க, நீங்க நல்லா படிச்சா உங்களுக்கு நல்லா சம்பளம் வரும். நீங்க நினைச்ச சட்டை வாங்கலாம் கடைக்கு போய். உங்க அப்பா அம்மாக்கு நீங்க என்ன வேணுமோ செய்யலாம். டூ வீலர் வாங்கினா டூ வீலர் வாங்கலாம், ஃபோர் வீலர் வாங்கினா ஃபோர் வீலர் வாங்கலாம், காரு பைக்கு நீங்க பறக்கிற மாதிரி பைக்கு வாங்கலாம், மிதக்கிற மாதிரி பைக்கு வாங்கலாம். அதுக்கு என்ன வேணும்? கடின உழைப்பு வேணும். கடின உழைப்பு படிப்புனாலதான் வரும். இதை தடுக்கிறது என்னது? போதைப் பொருட்கள். போதைப் பொருட்கள் உபயோகப்படுத்தீங்கன்னா நீங்க நீங்களா இருக்க மாட்டீங்க. உங்களுடைய மூளையில வந்து அது அஃபெக்ட் ஆகும். உங்க மூளையை வேற மாதிரி செயல்பட வைக்கும். அதனால கண்டிப்பா போதைப் பொருட்களை பயன்படுத்தவே கூடாதுப்பா. பயன்படுத்துனீங்கன்னா நீங்க நீங்களா இருக்க மாட்டீங்க. உங்களை வந்து தவறான வழியில வந்து அந்த போதைப் பொருட்களை கொண்டு போக சொல்லும். ஏன்னா மூளையில வந்து மாற்றம் நடந்துடும். புரியுதுங்களா? அதனால அரசாங்கம் ஏன் போதைப் பொருளை தடை செய்யறாங்கன்னா நீங்க நல்லா இருக்கணும் சொல்லிதான். ஏன்னா இளைய சமுதாயம் வந்து போதைப் பொருட்களை வந்து அதிகமா யூஸ் பண்ணா நிச்சயமா அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்காது. விவேகானந்தர் அப்துல் கலாம் சொன்ன மாதிரி உண்மையிலே இளைஞ இளைஞர் சமுதாயத்துக்கு மட்டும்தான் நம்ம இந்தியாவோட எதிர்காலம் இருக்கு. நல்ல சட்டத்திட்டங்களை எது சரியோ உங்க மனசாட்சிக்கு அது சட்டமா இருக்க வாய்ப்பு இருக்கும். நீங்க தேடுனீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கும். அதனால சட்ட சட்டப்படி சட்டப்படியாக இருக்க விதிமுறைகள் எல்லாத்தையும் தெரிஞ்சு கொண்டு என் நேரத்திலையும் எந்த நேரத்திலையும் நீங்க வந்து ஆலங்குடி வட்ட சட்டப்பணிகள் முகாமிற்கு வருகை தரலாம் என்று இந்த வாய்ப்பிற்கு வாய்ப்பளித்த அனைத்து பெருமக்களுக்கும் என்ன பெருந்தன்மையான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆசிரியர்கள், அலுவலர்கள், மாணவர் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. ஒரு அஞ்சு பேர் வாங்கப்பா.